அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கம். சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிலாவடி கருப்பசுவாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி sathuragiri sithargalஐ போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா கொடி பிரம்பு. இந்த கொடி பிரம்பை நாங்கள் உங்களுக்கு பூண் பிடித்து மந்திர எந்திரங்கள் உருஜபித்து உங்களுக்கு ஸ்ரீ சக்கரம், இந்த மாதிரியான ஸ்ரீ சக்கரம் 10 நாட்கள் உருஜபித்து 1008 தடவை உருஜபித்து நாங்கள் இந்த கொடிப்பிரம்பில் உங்களுக்கு பிரதிஷ்டை செய்து தருகிறோம். இதன் பயன் என்றால் உங்களுக்கு தெய்வ சக்திகள் நிலைநாட்ட மற்றும் ஏவல் பில்லி சூனிய கோளாறுகள் உடனே நீங்கக்கூடிய வல்லமை படைத்தது இந்த கொடிப்பிரம்பு. இதில் நாங்கள் கீழே ஒரு எந்திரம் மேலே ஒரு எந்திரம் வைத்து உங்களுக்கு விபூதியை வைத்து தேவையான பொருட்கள் உள்ளக்கு காப்பு கட்டி உங்களுக்கு பிரதிஷ்டை செய்து நாங்கள் தருகிறோம். இதன் மூலம் நீங்கள் தெய்வ சக்தியை உங்களிடத்தில் நிலைநாட்ட இந்த கம்பை வைத்து பிற ஏவல் பில்லி சூனிய கோளாறுகள் மற்றும் பயந்த கோளாறுகள் அவர்கள் தலையில் வைத்தால் உடனே நீங்கிவிடும். இதில் லட்ச அக்ஷாரம் உருஜபித்து நாங்கள் உங்கள் ஸ்ரீசக்கர எந்திரத்தை பிரதிஷ்டை செய்து தருகிறோம். அம்பாளுடைய அனுகிரகம் பெற்று வாசகர்கள் நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். வெறும் கொடிப்பரம்பு எந்த விதமான பயன்களும் தராது. அதை மந்திர உச்சாடனம் செய்து எந்திர பிரதிஷ்டை செய்தால்தான் அந்த இடத்தில் வேலை செய்யும் மந்திர உருஜபிப்பு. மேலும் நீங்கள் உங்களுக்கு ஆன்மீக சக்தி அதிகரிக்க, மேலும் உங்களுக்கு நல்ல ஒரு விடிவு காலம் பிறக்க, மேலும் உங்களுடைய ஆலயங்களில் தெய்வ சக்திகள் நிலைநாட்ட இந்த கொடிப்பரம்பை நீங்கள் வைத்து கொள்ளலாம். மேலும் தென் மாவட்டங்கள் அருள் ஆடுபவர்கள் மற்றும் சாமியாடிகள் இந்த கொடிப்பரம்பை வைத்துதான் அருள்வாக்கு மற்றும் குறி சொல்லுவார்கள். தெய்வ சக்திகள் உங்களிடத்தில் நிலை நின்று நிறுத்தும். வெறும் கொடிப்பரம்பை வைத்தால் எந்த வேலையும் செய்யாது. இந்த மாதிரியான பூண் பிடித்து இதில் உள்ளே ஸ்ரீ சக்கரம் வைத்து விபூதி மற்றும் சில பொருட்களை வைத்து நாங்கள் உங்களுக்கு தருகிறோம். நீங்கள் இதனை வாங்கி பயன்பெறலாம். மேலும் உங்களுக்கு சகலவிதமான நன்மைகளும் கிடைக்கும். இங்கே ஒரு எந்திரம் பிரதிஷ்டை செய்கிறோம். இந்த எந்திரம் தான் உங்களுக்கு நாங்கள் பிரதிஷ்டை செய்து தருகிறோம். ஸ்ரீ சக்கர எந்திரத்தை தான் உங்களுக்கு பிரதிஷ்டை செய்து தருகிறோம். சிவ ஆண் தெய்வங்களுக்கு மற்றும் சில தெய்வங்களுக்கு சிதம்பர சக்கரத்தை நாங்கள் பிரதிஷ்டை செய்து தருகிறோம். இதில் ஸ்ரீ சக்கர எந்திரம் உள்ளது. மந்திர உருஜபித்து பூண் பிடிக்க வேண்டும். இப்படி இது ஐம்பொன்னிலான பூண்.
ஒரு வாசகர் தனது திருக்கோவிலுக்கு, அம்பாள் திருக்கோவிலுக்கு இந்த கொடிப்பிரம்பை கேட்டார். நாங்கள் ரெடி செய்து தருகிறோம். ஒன்று தெய்வத்திற்கு, இன்னொன்று அருள்வாக்கு மற்றும் பேய் ஓட்டுவதற்கு இந்த கொடிப்பிரம்பை நாங்கள் அவருக்கு ரெடி செய்து தந்தோம். இன்று ஒரு 10 நாட்களாக மந்திர உருஜபிப்பு, ஸ்ரீசக்கர மந்திரத்தை உருஜபித்து அந்த அம்பாளுடைய மந்திரத்தை உள்ளே பிரதிஷ்டை செய்து நாங்கள் உங்களுக்கு தருகிறோம். நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். உங்களுக்கு தெய்வ சக்திகள் மற்றும் அனுகூலம் கிடைக்க, மேலும் உங்களுக்கு மந்திர சக்தி நிலைநாட்ட, தெய்வ அனுகூலம் கிடைக்க, பேய் மற்றும் பயந்த கோளாறுகளை விரட்ட இந்த மாதிரியான கொடிப்பிரம்புகளை வாங்கி பயன்படலாம். இதில் எந்திர மந்திரம் உருஜபித்து தான் தரப்படுகிறது. வெறும் கொடிப்பிரம்பை வாங்கினால் உங்களுக்கு எந்த விதமான பயன்களும் கிடையாது. கொடிப்பிரம்பு மிகவும் சக்தி வாய்ந்தது. தெய்வ கடாட்சியம் உள்ள இடத்தில்தான் இந்த கொடிப்பிரம்பு விளையும். இந்த மூட்டுடன் வேருடன் பிடுங்க வேண்டும். இது நான்களே ஆற்றங்கரையில் சென்று இந்த கொடிப்பிரம்பை எடுத்து உங்களுக்கு நாங்கள் செய்து தருகிறோம். எந்திரங்கள் பிரதிஷ்டை செய்து. நீங்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நீங்களே வாங்கிக் கொள்ளலாம் கொடிப்பிரம்பு.